நோர்வேயில் மர்மமான முறையில் ஈழத்தமிழர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 36 வயதான அரசரத்னம் துஷ்யந்தன் என்ற நபர் காரில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கடந்த 30ஆம் தேதி ஒஸ்லோவை அண்மித்த பகுதியான மாய்டாமின் பகுதியில் உள்ள வீதியில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. இரண்டு பிள்ளைகளின் தந்தையான அவர் சமகாலத்தில் மனரீதியான நெருக்கடியில் இருந்ததாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்டமைக்கான சாத்தியங்கள் உள்ளதாகவும் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இது உறுதி செய்யப்படவில்லை என்றும் போலீஸ் விசாரணை குழுவின் தலைவர் கெட்டில் லேன் தெரிவித்துள்ளார். எனினும் இது தொடர்பான தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எரியுண்ட காரின் உரிமையாளர் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வீதியால் சென்ற நபர் ஒருவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்துக்கு போலீசார் சென்றுள்ளனர். அங்கு எரியுண்ட நிலையில் துஷ்யந்தன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் இடம்பெற்ற பகுதியில் மோட்டார் சைக்கிளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டவர்கள் இதனை அவதானித்துள்ளனர். காருக்கு அருகில் சென்று பார்த்தபோது நபர் ஒருவரின் உடல் எரிந்து கொண்டிருந்ததனை அவதானித்து போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். எனினும் இதுபோன்ற சம்பவங்கள் ஏதாவது நடப்பது மிகவும் மோசமானது. சமீப காலமாக ஒஸ்லோவில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளன என்றும் குறித்த பயணிகள் தெரிவித்துள்ளனர். தடயவியல் நிபுணர்கள் அந்த பகுதியில் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ள போதும் இதுவரை மரணத்துக்கான காரணம் கிடைக்கவில்லை. இந்த சம்பவம் புலம்பெயர் வாழ் தமிழர்கள் மத்தியில் பெரும் துயரத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.